அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் இன்னும் விரிவாக ஆய்வு செய்யலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறன் குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். United Therapeutics, டிக்கர் UTHR. இந்த மதிப்பாய்வு ஜூலை 6, 2025 இன் தற்போதைய தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் United Therapeutics துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஸ்பெஷலைஸ்ட் ஃபார்மா 27 நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்க்கவும். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த மதிப்பெண் 10 இல் 9 புள்ளிகள் ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு கழித்தல் 4.1 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக அமெரிக்க சந்தையில் மொத்த சந்தையின் சராசரி முடிவு 1.8 புள்ளிகள் என்று பார்ப்போம். நிறுவனத்திற்கு 9 மதிப்பெண்களுக்கு எதிராக United Therapeutics. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல் United Therapeutics Corp மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். 12 மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். United Therapeutics மைனஸின் இயக்கவியலை காட்டியது 7.7%. 13% துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் United Therapeutics 13.28 பில்லியன் டாலர்கள். துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $220 பில்லியன் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு $6.8 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் $32 பில்லியன். சந்தை மற்றும் புத்தக மதிப்பு பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றை நாம் பார்க்கலாம். பங்கு United Therapeutics சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 6.051%. புத்தக மதிப்பு 20.922%. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை பங்கு மற்றும் புத்தக மதிப்பின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பு 0.24 பில்லியன் கடன்களைக் கொண்டுள்ளது.
புத்தக மூலதனத்திற்கான கடன் என்பது மூலதனத்தின் 3% குறிக்கிறது. நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் முடிவு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் அதன் லாப விகிதம் 11 ஆகும். துணைப்பிரிவு 0 இல் சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் மதிப்பீடு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $1211 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் லாபம் $1324 மில்லியன் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 4.4 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி மே 10. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் $2990 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் $3250 மில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விளிம்பு நிலை 40.4%, துணைப்பிரிவில் சராசரியாக -10.1%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 7.539% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 25% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு 10,179 ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு 12,682 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் 927 ஆயிரம். துணைப்பிரிவின் சராசரி -1218 ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு விற்பனையின் பங்கு 2294 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு 1206 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கு வருவாய் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். பங்குகளின் குறுகிய நிலை 3.7% உள்ளது, 3% துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் ஒப்பிடும்போது. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 49% அளவை காட்டுகிறது United Therapeutics. துணைப்பிரிவில் RSI நிலை 14, 60%. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக $294. நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக $391 ஆகும். உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் முற்றிலும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பகுப்பாய்வின் விளைவாக United Therapeutics Corp பங்கு மதிப்பீடு குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. $294.49 வாங்கும் ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் 349.59 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 239.39 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் ஆகஸ்ட் 5, 2025 அன்று நடந்த வர்த்தக அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் ALNY ஒரு எதிர் விற்பனை ஆர்டர் ஆகும். இருப்பு பரிவர்த்தனை குறித்து வீடியோ சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் அடிப்படை அல்லது சமநிலைப்படுத்தல். இரண்டாவது ஆர்டர் உண்மையான விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்காகவும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்காகவும் பொதுமக்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.